மக்களே காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ரூபா ஜோசப். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் லீவு. அதனால் சும்மா ஒரு video எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்களா? இது என்னன்னு தெரியுதா? ஓமவல்லி. ஓமவல்லியா? அது பேர் என்ன? கற்பூரவல்லி இலையா? ரெண்டு ஏதோ சொல்லுவாங்கள்ல. அது எவ்வளோ வளர்த்து வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்களுக்கு ரொம்ப நல்லதுப்பா இது. இது முன்னாடிலாம் நான் பார்ப்பேன், இது எதுக்கு எல்லோரும் வீட்டு வாசல்லையும் வச்சுருக்காங்க இது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். எனக்கு ஆனால் இதோட மகிமையெல்லாம் தெரியலை. அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் பார்த்தேன் பாருங்க. அப்போ இதில் நன்மைகள் இவ்வளோ இருக்கா இதில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஒரு செடி தான் கொண்டு வந்து வச்சேன், சின்ன செடியாக. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து செரிமானம் ஆகாமல் இருந்தால் கூட ரெண்டு இலையை பறித்து சாப்பிடுவேன் நான். நல்லாயிருக்கும் அந்த இலை. ஆனால் கொஞ்சம் காட்டமாக இருக்கும். சாறு புழிஞ்சி பசங்களுக்கு ஊற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்க, சளி நல்லா கேட்கும். சளி நல்லா கேட்கும். எல்லாத்துக்குமே நல்லது. பார்த்தீங்களா? வீட்டில் சட்னி அரைச்சி கொடுப்பேன் பசங்களுக்கு நான். இதில் தான் பசங்களுக்கு தெரியாது, சொல்ல மாட்டேன். சொல்லாமலே நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு ஒரு துண்டு எல்லாம் போட்டு இந்த இலைய போட்டு சட்னி அரைச்சி புதினா சட்னின்னு பொய் சொல்லிட்டு கொடுத்துருவோம் உறவுகளே. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் ஓம இலை இருந்தாக்கா பிள்ளைங்களுக்கு சாறு எடுத்து ஊற்றுனா அழுகுவாங்க, குடிக்க மாட்டாங்க. அப்போ வந்துட்டு இது போல் சட்னி அரைச்சி இட்லியில் வச்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க உடம்புக்கு சேர்ந்துக்கும். அது பூவெல்லாம் பறிக்கணும். இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி லீவு தான். சமைக்கிற வேலைலாம் இன்றைக்கி இல்லை உறவுகளே. இன்றைக்கி சமையல் வேலை இல்லை. இன்றைக்கி கொல்லையில் வேலை. இன்றைக்கி இங்கே பாருங்கள், கண்ணெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் மழை பெஞ்சா பாதி கன்று அழுகிருச்சு. ஏதோ விவசாயம் பண்ணுறவங்களாம் உண்மையாக சொல்கிறேன், விவசாயிங்களே உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கும்பிடு போட்டுக்கிறோம். நீங்கள்லாம் ரொம்ப பாவம் தான், உண்மையாக சொல்கிறேன். ஏக்கர் கணக்கில் ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் எல்லாம் விவசாயம் பண்ணுறீங்க. எவ்வளோ அதில் நஷ்டம் வரும், லாபம் வரும். உண்மையாக ரொம்ப பாவம்ப்பா. தக்காளி கிலோ இவ்வளோவா, வெங்காயம் கிலோ இவ்வளோவா அப்படின்னு எல்லோரும் போய் கேட்குறோம் நாங்கள்லாம் மக்கள் போய். ஆனால் அது அதோட கஷ்டம் என்னென்னா அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க என்ன ரேட்டுக்கு எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை அவங்க பயிரிடுறவங்களுக்கு அது லாபமாக அமையணும். அதை வாங்கிட்டு வந்து அவங்கக்கிட்ட விவசாயிங்கள்ட்டேருந்து கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்து அதிக விலைக்கு விற்கக்கூடாது. அவங்களுக்கு அதிக விலைக்கு வாங்கி வேணால் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வரலாம். உண்மையாக ரொம்ப கஷ்டம் விவசாயிகளே, உங்களுக்கு பெரிய வணக்கத்தை வைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், வீட்டு தோட்டத்துக்கு கொஞ்சமாக வீட்டுக்கு யூஸுக்கு மட்டும்தான் நாங்கள் எங்களோட கொல்லையிலே நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிறோம். ஏன்னா தக்காளி, வெங்காயம், இது வெங்காயம் இல்லை, தக்காளி, பச்சை மிளகா, வெண்டி பாருங்கள் எல்லாம் நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தட்டாம்பயிறு விதை எல்லாத்துக்கும் இன்றைக்கி இங்கே பாருங்கள் வளர்ந்துருச்சு எல்லாம். இப்போ பாதி கன்று இங்கே எல்லாம் அழுகிருச்சு பார்த்தீங்களா? எல்லாம் மழை பெஞ்சு இந்த பாருங்கள் இங்கெல்லாம் அழுகிருச்சு. இப்போ போய் மாமாவை கன்று வாங்கிட்டு வர சொல்லி புதுசாக வைக்கணும்.
நீங்கள் இப்படி கொத்தி விட்டிங்கன்னா வேஸ்ட்டு. இது பாறை அணைச்ச மாதிரி அணைக்கணும் நீங்கள். உண்மையாக விவசாயிகளே உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். விவசாயம் பண்ணுறவங்களாம் பாவம். இப்போ இந்த தக்காளியில் பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து பச்சை மிளகாய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் மூணும் போட்டிருந்தோம். அது எனக்கு ஒரு வருஷம் கொடுத்தது காய்கறி. அதில் உள்ள சந்தோஷம் எதுலேயுமே இல்லை. நான் கத்திரிக்காவே வாங்க மாட்டேன், பச்சை மிளகாய் வாங்க மாட்டேன், வெண்டி வாங்க மாட்டேன் கடையில். எங்கள் வீட்டு கொல்லையிலே ஃப்ரெஷ்ஷாக பறித்து செஞ்சுப்போம். இது போல் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடமா இருந்தாலும் இது போல் இடம் நிறையா இருக்கவங்க வந்து கொல்லையிலே பயிரிடலாம். இடம் கொஞ்சமாக இருக்கிறவங்க வந்து இப்போ டவுன் சைடெல்லாம் வைக்க முடியாதுல்ல, மொட்டை மாடியில் தான் நிறையா பேர் இப்போ வீட்டில் தானே யூஸ் பண்ணுறாங்க நிறையா செடிங்கெல்லாம் வச்சு. இதோட மகிமையே தனி தான். வீட்டில் வளர்த்து நம்மளே பறித்து நம்ம யூஸுக்கு வச்சுக்கிறது நல்லாயிருக்கு. இஞ்சி பாருங்கள், இஞ்சி கூட பதியம் போட்டு எடுத்தோம் நாங்கள் போன வருஷம். அதனால் இப்போ பதியம் போட்டிருக்கேன் இஞ்சிக்குன்னு. நமக்கு தேவையானதை நம்ம வீட்டில் சும்மா இருக்கையில் இது நம்ம யூஸுக்கு தானே. இந்த கண்ணெல்லாம் பராமரிக்கிறோம் இங்கே பார்த்தீங்களா. இது வந்து குண்டு மல்லி. இது குண்டு மல்லி சூப்பராக இருக்கும். இந்த மல்லி மதுரை மல்லி. இது ஒரு வகையான மல்லி. இது வந்து எப்படி இருக்கும்னா, இது வந்து நீட்டாக இருக்கும். இந்த மொக்கு வந்து பெருசாக இருக்கும். இந்த மொக்கு இங்கே பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பாருங்க. இன்னும் பறிக்கலை, பூ பறிக்கணும். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த விஷயம்லாம். நான் கொய்யா கன்று பாருங்கள், பெரிய கொய்யா, அது நாட்டு கொய்யா, ரெண்டுமே வச்சுருக்கேன். ஹாய் மக்களே, பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கண்ணெல்லாம் போயிருச்சு, எல்லாம் வீணாயிருச்சு உறவுகளே. இன்றைக்கி ஸ்கூலு லீவு, அதனால் இன்றைக்கி கொல்லையை எல்லாத்தையும் இன்றைக்கி கொத்தி விட்டுட்டு நிறைய வேலை இருக்குது இன்னைக்கு. கட் பண்ணிட்டேன். இந்த கீரை பாருப்பா. ஹாய் மக்களே, பாருங்கள் எல்லாம் கொத்தியாச்சு. இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் கன்று வாங்கிட்டு வந்து வைக்கணும். எங்கள் கொல்லை நல்லா ஃப்ரீயாக இடம் இருக்குது, ஆனால் போடணும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இடம் இருக்குது. அதுவோ அந்த கடைசி வரைக்கும் இருக்காங்க பாருங்க. ஆனால் போட முடியல, மாமா கொத்த முடியல சொல்கிறாங்க. இவ்வளோ இடத்தையும் கொத்தி போட்டால் கூட போதுங்க பாருங்கள்.
ஃபுல்லாக எல்லாம் தோட்டம்தான். ஓகே உறவுகளே, நீங்கள் இதே போல் இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க, உங்களோட ஆதரவை கொடுங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடமா இருந்தாலும் அதில் உங்கள் வீட்டுக்கு தேவையானதை, நமக்கு தேவையானதை நீங்கள் போட்டு பயிரிட்டு எடுக்கலாம் உறவுகளே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரூபா ஜோசப் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.